செல்வம் முத்துவை தனியா அழைச்சிக்கிட்டு போய் சிஸ்டரை திரும்ப வீட்டுக்கு வர வைக்கிறதுக்கு ஒரு ஐடியா சொல்றேன்னு சொன்னாரு இல்லையா? இப்ப எல்லாரும் ஐயப்ப சாமி கோயிலுக்கு போறதுக்காக மாலை போட்டுக்கிட்டு மீனாவை பார்க்க அவங்க அம்மா வீட்டுக்கு போறாங்க. சுவாமியே சரணமையப்பா பாடிக்கிட்டே போறாங்க. ஃபர்ஸ்ட் மீனாவை தான் பாக்குறாங்க. மீனா அமைதியா உள்ள போறாங்க. அடுத்ததா தம்பியும் அம்மாவும் வந்து பார்த்துட்டு வாங்க மாப்பிள்ள வாங்கன்னு சேர்ல உட்கார சொல்றாங்க. எதுக்குங்க மாப்பிள்ள மாலையெல்லாம் போட்டிருக்கீங்கன்னு கேக்குறாங்க அம்மா. அப்பவாவது இறக்கம் வருதான்னு பார்க்கத்தான் அத்தைன்னு சொல்றாரு முத்து. எல்லாருக்கும் அழைப்பு சொல்றாங்க, நாளைக்கு எல்லாரும் வந்துடுங்கன்னு. மீனா எந்த பதிலும் சொல்லாததால அம்மாவே நான் அவளை கூட்டிக்கிட்டு வந்துடுறேன் மாப்பிள்ளன்னு சொல்றாரு. வந்த வேலை இனிதான் முடிஞ்ச சந்தோஷத்துல புறப்பட்டு போறாங்க. இவங்க படியில இறங்கி கீழே போகக்குள்ள அண்ணாமலை மீனாவை பார்க்க அங்க வர்றாரு. எங்கப்பா இங்கன்னு முத்து கேட்டதும் என் மருமகளை பார்க்க வந்தேன்னு சொல்லிட்டு மேல போறாரு. நீங்க வர்றத சொல்லி இருந்தீங்கன்னா மாலையெல்லாம் போட்டிருக்க வேண்டி இருந்திருக்காதுன்னு சொல்லி சொல்றாரு. மாலை போட்டுட்டு இப்படியெல்லாம் பேசாதுன்னு சொல்லிட்டு படியேறி மேல போறாரு. மீனா கொண்டு போய் கொடுக்க வேண்டிய பூவையெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு இருக்காங்க. மாமாவை பார்த்ததும் வாங்க உட்காருங்கன்னு சொல்லி உபசரிக்கிறாங்க. மீனா அம்மாவும் சத்யாவும் உள்ள இருந்து வந்து உபசரிக்கிறாங்க. நான் மீனா கூட பேசணும்னு அண்ணாமலை சொன்னதும் மீனா அம்மா வந்து சத்யாவை கூட்டிட்டு மாடியில துணி காய போடுற வேலை இருக்குன்னு போயிடுறாங்க. அண்ணாமலை பேச ஆரம்பிக்கிறாரு. முத்து தண்ணி போடுறாங்கிறதுக்காக வீட்டை விட்டு வரலன்னு எனக்கு நல்லாவே தெரியுமா, வேற ஏதோ ஒரு முக்கியமான காரணம் இருக்கு, அதை சொல்ல முடியாம நீ மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு கவலைப்பட்டுக்கிட்டு இருக்க. ஒரு நிமிஷம் மீனா கண் கலங்கி சொல்ல நினைக்கிறாங்க. ஆனா அடுத்த நிமிஷம் மனசை மாத்திக்கிட்டு அவ தண்ணி போடுறதுதான் காரணமாமா, வேற எந்த காரணமும் இல்லைன்னு சொல்றாங்க. எனக்கு நல்லா தெரியுமா, உன் மனசை போட்டு ஒரு விஷயம் அரிச்சுக்கிட்டு இருக்கு, உன்னோட அப்பா ஸ்தானத்துல இருந்து கேக்குறேன், எதுவா இருந்தாலும் சொல்லுமான்னு கேக்குறாரு. உண்மையிலேயே எதுவும் இல்ல மாமா, அவரு தண்ணி போடுறதால உடம்பு கெட்டு போகும், நான் சொல்றத கேட்கவே மாட்டேங்கிறாரு, அதனாலதான் அவரோட நல்லதுக்காகத்தான் அவரை திருத்த எனக்கு வேற வழி இல்லாததாலதான் அம்மா வீட்டுக்கு வந்தேன்னு சொல்றாங்க. நீ என்ன காரணம் சொன்னாலும் அதெல்லாம் உண்மை இல்லைன்னு எனக்கு தெரியும், சரிம்மா நான் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு புறப்படுறாரு. மாமாவை இப்படி பொய் சொல்லி ஏமாத்துறமேன்னு ரொம்ப கில்ட்டியா ஃபீல் பண்ணி கவலைப்படுறாங்க.